வணக்கம். இன்றைய நமது ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று நாம கையில எடுத்திருக்கிற ஒரு முக்கியமான புத்தகம் Serenity in Small Steps: Crafting a Life of Lasting Growth. நிறைய பேர் இத பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க. நாம இதன் சில முக்கிய பகுதிகளை கொஞ்சம் விரிவாக பார்க்க போறோம். இந்த புத்தகத்தோட அணுகுமுறையே ரொம்ப வித்தியாசமா இருக்கு இல்லையா? ஒரு நண்பர் மாதிரி மென்மையா வழிகாட்டுது. முதல் அத்தியாயத்திலேயே சலனமே இல்லாத ஒரு ஏரிக்கரையில இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வருது. சரி, நம்ம நோக்கம் என்னன்னா இந்த புத்தகத்தோட மைய கருத்துக்களை இன்னும் ஆழமா புரிஞ்சுக்கிறது தான். அதாவது சின்ன சின்னதா ஆனா கவனமா செய்யற செயல்கள் அது எப்படி ஒரு நீடித்த வளர்ச்சிக்கும் உண்மையான மன அமைதிக்கும் வழிவகுக்குங்கிறத அலச போறோம். இது பெரிய பாய்ச்சல்கள், ஒரே நாள்ல மாற்றம் அப்படிங்கிற மாதிரி இல்ல. ரொம்ப நிதானமா ஆனா உறுதியான சின்ன சின்ன படிகள் தான் முக்கியம்னு சொல்லுது. சரி, அப்ப ஆரம்பிக்கலாமா? ஏன் இந்த புத்தகம் முக்கியம்னு அதோட கருத்துக்கள் வழியா பார்க்கலாம். முதல் அத்தியாயம் தலைப்பே ஒரு மென்மையான ஆரம்பம். இதுலயே புத்தகத்தோட தத்துவம் அடங்கியிருக்கு. அதாவது வாழ்க்கையில நிஜமான நீடிக்கிற மாற்றம் அப்படி அதிரடியா வர்றதில்ல, தொடர்ந்து செய்யற சின்ன நிலையான முயற்சிகளால தான் உருவாகுது. இப்போ ஒரு ஆறு ஓடி ஓடி பாறைய செதுக்குது இல்லையா, அது மாதிரி.
ஆமா, கரெக்ட்.
ஒவ்வொரு துளியும் தனியா பார்த்தா ஒண்ணுமில்லதான். ஆனா அதோட தொடர்ச்சியான இயக்கம் அது பெரிய மாற்றத்தையே கொண்டு வருது. இந்த ஓமை நல்லா இருக்குல்ல?
நிச்சயமா, ரொம்ப பொருத்தமான உவமை அது. அப்புறம் அந்த அமைதியான ஏரி உருவகம் சொன்னீங்களே, அது வெறும் காட்சி இல்ல, அது நம்ம உள்மனசோட நிலையை குறிக்குது.
ஆமா,
அதாவது தெளிவு, அமைதி, ஆழம். இப்போ பாருங்க, கடல் மாதிரி மனசு கொந்தளிச்சிட்டு இருந்தா ஒன்னும் தெளிவா தெரியாது.
சரியா. உண்மைதான்.
புதுசா கத்துக்கவோ வளரவோ முடியாது. ஆனா ஏரி மாதிரி அமைதியா இருந்தா பிரதிபலிப்புகள் நல்லா தெரியும். இங்க புத்தகம் சொல்ற முக்கியமான விஷயம், வளர்ச்சிக்கு ஒரு மென்மையான ஒரு வளர்க்கிற அணுகுமுறை தேவை.
வளர்க்கிற அணுகுமுறை.
ஆமா, ஒரு செடிய அன்பா வளர்க்கிற மாதிரி நம்மள நாமளே திட்டிக்காம மென்மையா அணுகணும். போராட்டத்தை விட இந்த அரவணைப்பு தான் வளர்ச்சிக்கு உதவும்னு சொல்லுது.
ஓ, அப்ப இது வெறும் மனப்பான்மை மட்டும் இல்ல, செயல்லையும் காட்டணும்னு சொல்றீங்க.
ஆமா, நிச்சயமா.
உதாரணமா புத்தகம் சொல்ற மாதிரி ஆழ்ந்த சுவாசம் எடுக்கிறது. இது வெறும் உடற்பயிற்சி மாதிரி தெரியலையே, ஒரு குறியீட்டு இடைநிறுத்தம் மாதிரி இருக்கு.
கரெக்ட். அந்த சில வினாடிகள் நம்மள அந்த கணத்துல ஆழமா நிறுத்துது.
ஆனா இந்த மாதிரி ரொம்ப சின்ன செயல்கள், சூடா ஒரு டீய ரசிச்சு குடிக்கிறது, இல்ல ஒரு சின்ன புன்னகை, இது எப்படி இவ்வளவு சக்தி வாய்ந்ததா இருக்க முடியும்? என்ன இருக்கு இதுக்கு பின்னால?
நல்ல கேள்வி. அதோட சக்தி அதோட எளிமையிலையும் தொடர்ச்சியிலும் தான் இருக்கு. இப்ப இந்த மாதிரி சின்ன செயல்கள் நம்ம நரம்பு மண்டலத்தை உடனே அமைதிப்படுத்துது.
அப்படியா?
ஆமா, ஆழ்ந்த சுவாசம் எடுத்தா மன அழுத்த ஹார்மோன் குறையும். ஒரு புன்னகை செஞ்சா மூளையில சந்தோஷத்துக்கான ரசாயனம் சுரக்கும். இது பார்க்க சின்னதா இருந்தாலும் தொடர்ந்து செய்யும்போது நம்ம இயல்பான மனநிலையை மெதுவா மாறும்.
சரி சரி.
இதுதான் வளர்ச்சியின் விதைங்கிற கருத்தோட இணையுது.
அதாவது நாம இப்போ முழுசா இல்லைன்னாலும் வளர்ச்சிக்கு தேவையான அந்த விதை நமக்குள்ள இருக்குன்னு புத்தகம் சொல்லுது. காட்டுப்பாதை உவமையும் இதான் சொல்லுது. ஒவ்வொரு அடியும் பயணத்தோட ஒரு சின்ன பகுதி தான். முதலடியிலேயே மொத்த வழியும் தெரியணும்னு இல்ல.
ஆமா, முதல் அடி எடுத்து வைக்கிறதா முக்கியம்.
அதுதான்.
அப்போ அந்த முதல் படிய நடைமுறையில எப்படி எடுத்து வைக்கிறது? புத்தகம் ஏதாவது சொல்லுதா?
சொல்லுது. ஒரு எளிய வழியை பரிந்துரைக்குது. நாளைக்கு காலையில உங்க வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 30 வினாடி, அவ்வளவுதான். கண்ணை மூடி 1-2 தடவை நல்லா மூச்சு இழுத்து விட்டுட்டு, இன்று நான் அமைதியை தேர்ந்தெடுக்கிறேன் அப்படின்னு உங்களுக்குள்ள சொல்லிக்கோங்க.
இது மந்திர மாதிரி இல்ல, ஒரு நோக்க மாதிரி.
ஆமா, ஒரு இன்டென்ஷன். அந்த நாளுக்கான உங்க மனநிலையை நீங்களே தீர்மானிக்கிறீங்க.
சரி, இத செஞ்சு பாக்குறது ஒரு நல்ல தொடக்கமா இருக்கலாம். இப்போ இத கேக்குற நீங்க, உங்க இன்றைய சூழல்ல நீங்க எடுக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு ரொம்ப சின்ன மென்மையான செயல் என்னவா இருக்கும்னு ஒரு கணம் யோசிச்சு பாருங்களேன்.
சரி, அடுத்து இரண்டாம் அத்தியாயம், சிறிய செயல்களின் அழகு. இது முதல் அத்தியாய கருத்தை இன்னும் கொஞ்சம் ஆழமாக்குது. நம்ம வாழ்க்கைய ஒரு தோட்டம் மாதிரி உருவகப்படுத்துது. நாம தினமும் செய்யற சின்ன சின்ன தேர்வுகள், நல்ல எண்ணங்கள், கனிவான செயல்கள், இதெல்லாம் அந்த தோட்டத்துல நாம நடுற விதைகள் மாதிரி.
பெரிய வெற்றிகளை தேடாம இந்த சின்ன விதைகளை கவனமா நட்டு வளர்க்கணும் சொல்லுது.
இந்த அத்தியாயத்துல எனக்கு ரொம்ப பிடிச்ச இன்னொரு உருவகம் இருக்கு. வாழ்க்கைய ஒரு துணி நெசவு மாதிரி பார்க்கறது.
ஓ, துணி நெசவா?
ஆமா, நம்ம ஒவ்வொரு சின்ன செயலும் எண்ணமும் அந்த நெசவுல இருக்கிற ஒவ்வொரு நூல் மாதிரி. ஒரு நூல் தனியா பார்த்தா ஒண்ணுமே இல்லைன்னு தோணும். ஆனா நிறைய நூல்கள் சேர்ந்து கவனமா தொடர்ச்சியா நெய்யும் போது ஒரு அழகான உறுதியான துணி உருவாகுது இல்லையா?
ஆமா ஆமா.
இதுதான் சிற்றலை விளைவு, அதாவது ரிப்பிள் எஃபெக்ட். உதாரணமா காலையில நீங்க ஒரு 5 நிமிஷம் ஒரு சின்ன ஸ்ட்ரெச்சிங் பண்றீங்கன்னு வைங்க, அது உடம்புல ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். அது உங்க நாள் முழுக்க உங்க மனநிலையில ஒரு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும். இல்ல நீங்க யாருக்காவது சொல்ற ஒரு சின்ன பாராட்டு, அது அவங்க நாளை நல்லாக்கி அவங்க மூலமா இன்னொருத்தருக்கு போகலாம்.
ஆமா, அந்த செயின் ரியாக்ஷன்.
அந்த சங்கிலி தொடர் விளைவோட சக்தியை நாம குறைச்சு மதிப்பிடக்கூடாது.
உண்மைதான். இதுல முக்கியமா தெரியறது இந்த செயல்களோட எளிமைதான். இதுக்கு பெரிய முதலீடோ மணிக்கணக்கான நேரமோ தேவையில்லையே.
கரெக்ட்.
காலையில எழுந்ததும் ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கிறது, இல்ல பெட்டை சரி பண்றது, இல்ல ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி நடந்த ஒரு நல்ல விஷயத்துக்கு நன்றி சொல்றது, இதெல்லாம் ரொம்ப சின்னதுதான். ஆனா இத தொடர்ந்து செய்யும்போது என்ன நடக்குது? எப்படி இந்த சின்ன கற்கள் ஒரு பாதைய உருவாக்குது?
அதான் அதோட உளவியல். தொடர்ந்து செய்யற அந்த சின்ன செயல்கள் நம்ம மூளையில புதுசா சில நியூரல் பாத்வேஸ், அதாவது நரம்பியல் பாதைகளை உருவாக்குது. அது பழக்கமா மாறும்போது நம்ம தன்னம்பிக்கை அதிகமாகுது. ஆமா, என்னால இதை செய்ய முடியுது அப்படிங்கிற உணர்வு வருது.
அது முக்கியம்.
அந்த உணர்வு அடுத்தபடியை எடுத்து வைக்க தூண்டுது. இது ஒரு பாசிட்டிவ் ஃபீட்பேக் லூப் மாதிரி. இதை இன்னும் நல்லா செய்ய புத்தகம் ஒரு பயிற்சி சொல்லுது. இன்னைக்கு நீங்க அடைஞ்ச ஒரு சின்ன வெற்றி, அது எவ்வளோ சின்னதா இருந்தாலும் சரி, அதை அங்கீகரிச்சு நினைச்சு பாருங்க.
ஒரு சின்ன வெற்றியா?
ஆமா, ஒருவேளை நீங்க இப்ப இந்த கலந்துரையாடலை கவனமா கேட்கறதே ஒரு வெற்றி தான். இல்ல நினைச்சபடி ஒரு வேலையை முடிச்சது, ஆரோக்கியமான சாப்பாடு சாப்பிட்டது, எது வேணாலும் இருக்கலாம். அந்த வெற்றியை உணர்ந்து உங்களுக்கு நீங்களே ஒரு மென்மையான அங்கீகாரம் கொடுங்க.
சரி.
இப்போ நீங்க இதை கேட்கும்போது யோசிச்சு பாருங்க, அப்படிப்பட்ட வெற்றிகளை நீங்க அங்கீகரிக்கிறது இன்னும் முன்னேற உங்களுக்கு எப்படி ஒரு உத்வேகத்தை கொடுக்கும்?
இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். சரி, அடுத்து மூணாவது அத்தியாயம் போலாம். இது கொஞ்சம் சவாலான ஒரு குணத்தை பத்தி பேசுது. பொறுமையின் பரிசை தழுவுதல். இப்போ இருக்கிற வேகமான உலகத்துல பொறுமைனாலே அது ஏதோ பலவீனம் மாதிரி பார்க்கப்படுது.
ஆமா, நிறைய பேர் அப்படிதான் நினைக்கிறாங்க.
ஆனா இந்த புத்தகம் பொறுமைய வேற மாதிரி பாக்குது. அது சும்மா காத்திருக்கிறது இல்ல, அது ஒரு விழிப்புணர்ச்சியோட செய்யற செயல் தேர்வுன்னு சொல்லுது. ஓக் மரம் மாதிரி அது ஒரே நாள்ல பெருசா வளர்றது இல்லையே.
ஆமா.
பல வருஷம், பல சீசன்ஸ், நிதானமா ஆனா உறுதியா வளருது. அந்த வளர்ச்சிக்கு பொறுமை தேவை. இந்த பொறுமைய ஒரு செயல் தேர்வா பார்க்கறது ஏன் இவ்ளோ முக்கியம்?
ஏன்னா பொறுமைங்கிறது அந்த செயல்முறை மேல வைக்கிற நம்பிக்கை. இப்ப நாம இலக்க வச்சுட்டு உடனே ரிசல்ட் வரணும்னு எதிர்பார்க்கிறோம்.
அதுதான் அதிகம் நடக்குது.
ஆனா நிஜமான ஆழமான வளர்ச்சிக்கு நேரம் எடுக்கும். பொறுமைங்கிறது அந்த நேரத்தை, அந்த செயல்முறைய, அதுல வர்ற ஏற்ற இறக்கங்களை ஏத்துக்கிற மனப்பக்குவம். சில சமயம் முன்னேற்றம் ரொம்ப மெதுவா இருக்கிற மாதிரி தோணும், இல்ல தேங்கி நிக்கிற மாதிரி கூட தோணும்.
ஆமா, அந்த மாதிரி நேரங்கள்ல தான் கஷ்டமா இருக்கும்.
அந்த நேரத்துல தான் பொறுமை மெதுவா நமக்கு ஞாபகப்படுத்தும். கவலைப்படாத, நீ இருக்க வேண்டிய இடத்துல தான் இருக்க, இந்த மெதுவான கட்டமும் பயணத்தோட ஒரு பகுதி தான் அப்படின்னு. இது சோம்பேறித்தனமா இருக்க சொல்ல, ஆனா ஒவ்வொரு படியையும் ஒவ்வொரு அனுபவத்தையும், அது வெற்றியா இருந்தாலும் சரி சவாலா இருந்தாலும் சரி, கவனிக்கவும் கத்துக்கவும் நமக்கு அவகாசம் கொடுக்குது.
செயல்முறைய நம்புறது. இது கேட்க நல்லா இருக்கு, ஆனா நடைமுறைப்படுத்துறது கொஞ்சம் கஷ்டம்தானே? இத வளர்க்க ஏதாவது வழி இருக்கா?
இருக்கு. ஒரு அழகான பயிற்சி சொல்லுது புத்தகம். ஒவ்வொரு நாள் கடைசியிலையும் நீங்க பொறுமையாவோ கருணையாவோ இல்ல நிதானமாவோ கையாண்ட ஒரு தருணத்தை நினைச்சு பார்க்க சொல்லுது.
ஓ, ஒரு சின்ன தருணமா?
ஆமா. ஒருவேளை டிராஃபிக்ல கோவப்படாம அமைதியா இருந்தது, இல்ல உங்க குழந்தை கேட்ட கேள்விக்கு எரிச்சல் படாம பதில் சொன்னது, இல்ல ஒரு கஷ்டமான பேச்சை நிதானமா பேசுனது, இப்படி எது வேணாலும் இருக்கலாம். அந்த தருணத்தை மனசுல ஒரு முத்து மாதிரி சேமிச்சு வைக்க சொல்லுது. தினமும் இப்படி செய்யும்போது உங்ககிட்ட ஒரு முத்து மாலை சேரும்.
ஆஹா, நல்ல யோசனை.
அது உங்க பொறுமையோட உங்க வளர்ச்சியோட சாட்சியா இருக்கும்.
அருமையான பயிற்சி, அந்த சின்ன தருணங்களை கொண்டாடுறது.
அதோட சேர்த்து ஒரு எளிய சுவாச பயிற்சியும் உதவும். கொஞ்ச நேரம் அமைதியா உட்கார்ந்து நம்பிக்கையும் அமைதியையும் உள்ளே இழுக்கிறதாகவும் அவசரத்தையும் பதற்றத்தையும் வெளியே விடுறதாகவும் கற்பனை பண்ணி மூச்சு விடுங்க. இன்னைக்கு நீங்க அடைஞ்ச ஒரு சின்ன வெற்றியை நினைச்சு அந்த உணர்வுல உங்களை நிலைநிறுத்துங்க.
இது உங்களை நிகழ்காலத்துல ஆழமா வேரூன்ற வைக்கும், பொறுமையை வளர்க்கவும் உதவும்.
ஆக பொறுமைங்கிறது சும்மா பல்ல கடிச்சிட்டு காத்திருக்கிறது இல்ல, அது ஒரு வழிகாட்டி மாதிரி. செயல்முறையை நம்பவும் ஒவ்வொரு அடியும் அது எவ்ளோ சின்னதா இருந்தாலும் ஒரு பரிசா பார்க்கவும் சொல்லுது. சரி, இப்போ நீங்க இதை கேக்குறீங்க இல்லையா, பொறுமையை எப்படி ஒரு செயல் தேர்வா ஒரு நம்பிக்கையா பாக்குறது உங்க வாழ்க்கையில வர்ற சவால்களை நீங்க அணுகிற விதத்தை எப்படி மாத்தலான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ நாலாவது அத்தியாயம், உங்கள் உள் அமைதியை வளர்ப்பது. இது ரொம்ப முக்கியமான தலைப்பு. உள் அமைதினா என்ன? பிரச்சனையே இல்லாத வாழ்க்கைன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க.
ஆமா, அது ஒரு பொதுவான தப்பர்த்தல்.
ஆனா புத்தகம் வேற மாதிரி சொல்லுது. உள் அமைதிங்கிறது பிரச்சனைகள் இல்லாத நிலை இல்ல. பிரச்சனைகள் இருக்கும் போதும் சவால்கள் வரும்போதும் அதுக்கு நடுவுல நம்ம சமநிலையை இழக்காம இருக்கிறது. புயலோட மையத்துல இருக்கிற அமைதி மாதிரி.
கரெக்ட்.
இந்த அமைதியை எப்படி வளர்க்கிறது?
இது ஒரு தொடர்ச்சியான பயிற்சி தான். புத்தகம் சொல்ற ஒரு சக்தி வாய்ந்த வழி, காலையில எழுந்ததும் ஒரு நிமிஷம் நமக்காக ஒதுக்குறது. கண்ணை மூடி நல்லா மூச்சு இழுத்து விட்டுட்டு, நான் போதுமானவன், போதுமானவள், ஐ அம் இனஃப் அப்படிங்கிற வாக்கியத்தை உணர்வுபூர்வமா சொல்றது. நான் போதுமானவன். இது சும்மா ஒரு மோட்டிவேஷன் வாக்கியம் இல்ல. இது ஆழமான சுய ஏற்பு, செல்ஃப் அக்செப்டன்ஸ். நம்ம குறைகள் தவறுகள் எல்லாத்தையும் தாண்டி நம்ம அடிப்படையில மதிப்புள்ளவங்கன்னு நமக்கு நாமே சொல்லிக்கிறது.
சரி.
இந்த செயல் நல்ல மண்ணுல மரம் வேர் விடுற மாதிரி நம்மள அந்த நாளுக்கு தயார்படுத்தும். மனசுக்கு ஒரு அடித்தளத்தை உருவாக்கும். சுய ஏற்பு இல்லாம உண்மையான உள் அமைதி கஷ்டம்.
நான் போதுமானவன் போதுமானவள், இது கேட்க எளிமையா இருந்தாலும் நிறைய பேருக்கு இதை நம்புறது கஷ்டமா இருக்கலாம். இது தாண்டி அன்றாட வாழ்க்கையில இந்த அமைதியை உணர வேற என்ன செய்யலாம்?
இன்னொரு வழி நினைவாற்றலோடு இருக்கிறது, மைண்ட்ஃபுல்னஸ். அதாவது அன்றாட வாழ்க்கையில ஏதாவது ஒரு செயலையாவது முழு கவனத்தோட செய்யறது.
முழு கவனத்தோடவா?
ஆமா. உதாரணமா நீங்க டீ குடிக்கிறீங்கன்னா அதோட சூடு, மணம், சுவை, அந்த கப்போட தொடு உணர்வு எல்லாத்தையும் முழுசா உணர்ந்து குடிங்க. இல்ல நடக்கும்போது உங்க பாதம் தரையில படுறத, காத்து உங்க மேல படுறத கவனிங்க. கொஞ்ச நேரம் ஜன்னல் வழியா வெளியே தெரியிற மரத்தையோ மேகத்தையோ கவனிங்க.
சிம்பிளா இருக்கு.
இப்படி செய்யும்போது நம்ம மனசுல ஓடுற எண்ணங்கள்ல இருந்து விடுபட்டு நிகழ்கணத்துல நிலைப்போம். இது நமக்குள்ள அமைதியோட ஒரு நீர்த்தேக்கத்தை, ஒரு ரிசர்வாயர் ஆஃப் பீஸை உருவாக்குது.
அமைதி நீர்த்தேக்கம், நல்ல வார்த்தை.
மன அழுத்தம் அதிகமாகும்போது இந்த நீர்த்தேக்கத்திலிருந்து நாம சக்தியே எடுத்துக்கலாம்.
அந்த அமைதி நீர்த்தேக்கத்தை உருவாக்குவது அருமையான கருத்து.
நீங்க அந்த மைண்ட்ஃபுல் இடைநிறுத்தத்தை எடுக்கும்போது அந்த அமைதி மெதுவா உங்க உடல் முழுக்க, உங்க மனம் முழுக்க பரவுற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க.
ராத்திரி வானத்துல நட்சத்திரங்கள் ஒவ்வொன்னா தோன்றி வெளிச்சம் தர்ற மாதிரி இந்த சின்ன நினைவாற்றல் தருணங்கள் உங்க உள் மனசுல அமைதியோட ஒளியை ஏத்தும். இது ஒரு தொடர் பயணம், தொடர் பயிற்சி. இப்ப யோசிச்சு பாருங்க, உங்க பரபரப்பான அன்றாட வாழ்க்கையில எங்கெல்லாம் எந்த நேரத்துலலாம் இது மாதிரி ஒரு நினைவாற்றல் கொண்ட அமைதியான இடைநிறுத்தத்தை உங்களால சேர்க்க முடியும்? ஒரு சில நிமிஷம் கூட போதும்.
சரி, அடுத்தது ஐந்தாவது அத்தியாயம், நோக்கத்துடன் உங்கள் எதிர்காலத்தை வடிவமைத்தல். இது இன்னும் ஒரு படி மேல போகுது. நாம எப்படி நம்ம எதிர்காலத்தை உணர்வு பூர்வமா உருவாக்க முடியும்னு பேசுது. எதிர்காலம்ங்கிறது ஏதோ தானா நடக்கிறதில்ல, நம்ம இன்னைக்கு செய்யற சின்ன நோக்கமுள்ள செயல்கள் தான் நாளைக்கு நிஜமாகுதுன்னு சொல்லுது.
ஆமா,
இது ஒரு பெரிய பொறுப்பை நம்ம கையில கொடுக்குதே. நாம நிஜமாவே நம்ம எதிர்காலத்தை வடிவமைக்க முடியுமா?
ஓரளவுக்கு முடியுங்கிறது தான் இந்த புத்தகத்தோட நம்பிக்கை. 100% நம்ம கண்ட்ரோல்ல இல்லதான், எதிர்பாராதது நடக்கலாம்.
உண்மைதான்.
ஆனா நம்ம நோக்கங்கள், நம்ம தேர்வுகள், நம்ம செயல்கள் மூலமா நம்ம பயணத்தோட திசைய நிச்சயமா நம்மால பாதிக்க முடியும். இதை செய்ய புத்தகம் ஒரு பவர்ஃபுல்லான டூல் சொல்லுது. காட்சிப்படுத்தல் பயிற்சி, விஷுவலைசேஷன் எக்ஸசைஸ்.
ஓ, விஷுவலைசேஷனா?
ஆமா. உதாரணமா, இன்னிலிருந்து ஒரு வருஷம் கழிச்சு உங்க வாழ்க்கையோட ஒரு சிறந்த நாள் எப்படி இருக்கும்னு கற்பனை பண்ணுங்க. காலையில எப்படி உணர்றீங்க, என்ன செய்யறீங்க, யாரு கூட இருக்கீங்க, அந்த நாள்ல நீங்க அனுபவிக்கிற அமைதி, சந்தோஷம், நிறைவு, அந்த உணர்வுகளை ஆழமா உணருங்க. இந்த காட்சி ஒரு லைட் ஹவுஸ் மாதிரி உங்க செயல்களுக்கு ஒரு திசையும் உத்வேகத்தையும் கொடுக்கும். இது சும்மா பகல் கனவு இல்ல, இது உங்க இலக்க நோக்கிய ஒரு மனப்பயிற்சி.
அப்போ இந்த கற்பனைய நிஜமாக்க நடைமுறையில என்ன செய்யணும்?
இங்கதான் மறுபடியும் சின்ன செயல்களோட முக்கியத்துவம் வருது. உங்க வாழ்க்கையோட முக்கியமான ஒரு பகுதிக்கு, உதாரணமா உடல் நலம், வேலை இல்ல உறவுகள், தினமும் செய்யக்கூடிய ஒரு சின்ன நோக்கமுள்ள சடங்கை தேர்ந்தெடுங்க.
சடங்கா?
சடங்குன்னா ஏதோ பெரிய பூஜை இல்ல, ஒரு எளிய தொடர்ச்சியான செயல். உடல் நலத்துக்கு தினமும் ஒரு 5 நிமிஷம் நடக்கிறது, இல்ல சில நிமிஷம் யோகா பண்றது. வேலைக்கு வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் பிளான் பண்றது. உறவுகளுக்கு தினமும் உங்க பார்ட்னருக்கோ குழந்தைக்கோ நண்பருக்கோ ஒரு நல்ல வார்த்தை சொல்றது, இல்ல ஒரு மெசேஜ் அனுப்புறது.
சரி சரி.
இது மாதிரி சின்ன ஆனா நோக்கத்தோட செய்யற செயல்கள் நீங்க காட்சிப்படுத்தின எதிர்காலத்தை நோக்கிய படிகள் அமையுது.
அந்த செயலை தேர்ந்தெடுக்கிறது மட்டும் போதுமா? அதை தொடர்ந்து செய்யறதுல தானே சவால் இருக்கு.
நிச்சயமா அதுக்கும் ஒரு வழி இருக்கு. நீங்க தேர்ந்தெடுத்த அந்த சின்ன சடங்க நீங்க ரொம்ப ஈஸியா, சந்தோஷமா, இயல்பா செய்யற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க.
அதையும் கற்பனை பண்ணணுமா?
ஆமா, அந்த 5 நிமிஷம் நடைய நீங்க உற்சாகமா போற மாதிரி, அந்த 10 நிமிஷ பிளானிங் உங்களுக்கு தெளிவு தர மாதிரி, இப்படி பாசிட்டிவா காட்சிப்படுத்துறது அந்த செயலை செய்யறதுக்கான உங்க மனத்தடையை குறைக்கும், உங்க மனசை வெற்றிக்கு தயார்படுத்துற மாதிரி.
ஆக நோக்கத்தோட தேர்ந்தெடுத்த சின்ன நிலையான செயல்களோட கூட்டுத்தொகை தான் நாம விரும்புற எதிர்காலத்தை நோக்கிய பாதையை அமைக்குது.
அருமை.
இப்போ ஒரு கணம் யோசிங்க, உங்க வாழ்க்கையோட எந்த பகுதிக்கு இது மாதிரி ஒரு சின்ன நோக்கமுள்ள சடங்க உங்களால உடனே ஆரம்பிக்க முடியும்னு தோணுது? எது உங்க கூட நல்லா பொருந்தி போகுது?
கடைசியா ஆறாவது அத்தியாயம், அமைதியின் பயணம். இத நாம இதுவரைக்கும் பேசின எல்லாத்தையும் அழகா தொகுக்குது. சின்ன படிகளோட சக்தி, பொறுமை, உள் அமைதி, நோக்கத்தோட செயல்படுறது, இதெல்லாம் சேர்ந்து எப்படி ஒரு அமைதியான வளர்ச்சி நோக்கிய வாழ்க்கை பயணத்தை உருவாக்குதுன்னு சுருக்கமா சொல்றது. ஆசிரியர் மறுபடியும் அந்த அமைதியான ஏரிக்கரை பிம்பத்தை ஞாபகப்படுத்துறார். இந்த புத்தகத்தோட இந்த பயணம் முடிஞ்ச பிறகு நீங்க அந்த ஏரிக்கரையில நின்னீங்கன்னா ஒருவேளை முன்ன விட கொஞ்சம் இலகுவா தெளிவா உணரலான்னு சொல்றார்.
இந்த புத்தகத்தோட மிக முக்கியமான செய்தி என்னன்னா, பரிபூர்ணத்தை பெர்ஃபெக்ஷனை துரத்துறதை விட நிகழ்கணத்துல முழுமையா வாழ்றதும் பிரசன்ஸ் மெதுவா ஆனா சீரா முன்னேறுவதும் ப்ராக்ரஸ் தான் முக்கியம்.
ஆமா, பெர்ஃபெக்ஷன் வர்சஸ் ப்ராக்ரஸ்.
நாம எடுக்கிற ஒவ்வொரு சின்ன நேர்மறையான செயலும் கணக்குல எடுத்துக்கப்படும். அது வீண் போகாதுங்கிற நம்பிக்கை தான் இந்த பயணத்தோட அடிப்படை. இந்த புரிதல் நான் போதுமான அளவு செய்யலையோ, நான் இன்னும் வேகமா போகணுமோ அப்படிங்கிற அழுத்தங்கள்ல இருந்து நம்மளை விடுவிக்குது.
அதுவே ஒரு பெரிய ரிலீஃப் இல்லையா?
ஆமா, அதுவே பெரிய விடுதலை உணர்வு. இதுதான் இந்த புத்தகத்தோட முக்கியத்துவமும் கூட. எளிய வழிகள்ல அழுத்தத்தை குறைச்சு அமைதியை நோக்கி நகர வழிகாட்டுது.
இந்த பயணத்தோட இறுதியில புத்தகம் நமக்கு ஒரு இறுதி அழைப்பு விடுக்குது. நாளைக்கு உங்களுக்காக நீங்க செய்யக்கூடிய ஒரே ஒரு சின்ன படியை தேர்ந்தெடுங்க. அது காலையில ஒரு நிமிஷம் ஆழ்ந்த சுவாசம் எடுக்கிறதா இருக்கலாம், மதியம் சாப்பாட்டை நிதானமா சாப்பிட்றதா இருக்கலாம், இல்ல ராத்திரி தூங்கும்போது ஒரு நல்ல விஷயத்துக்கு நன்றி சொல்றதா இருக்கலாம்.
எது வேணாலும் இருக்கலாம்.
எதுவா இருந்தாலும் அதை தேர்ந்தெடுத்து செய்யுங்க. அதோட சிற்றலை விளைவு உங்க வாழ்க்கையில மெதுவா பரவட்டும்னு சொல்லுது.
கடைசியா சில நினைவூட்டல்கள். இந்த அமைதியை நோக்கிய பயணத்துல நீங்க தனியா இல்ல, நிறைய பேர் இதே மாதிரி தேடல்ல தான் இருக்காங்க. சோர்வா உணரும்போது ஒரு ஆழ்ந்த சுவாசம் எடுங்க. உங்களுக்குள்ள ஏற்கனவே இருக்கிற அமைதியோட சின்ன தீப்பொறியை உணருங்க. அவசரப்படாதீங்க, மெதுவா நடங்க. நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு சின்ன அடியும் போதுமானது, அதை நம்புங்க. இந்த முழு அலசல்ல இருந்து உங்க கூட ஆழமா பேசிய நீங்க எடுத்துட்டு போக விரும்புற மிக முக்கியமான ஒரு கருத்து இல்ல பாடம் என்னன்னு உங்களையே கேட்டுக்கோங்க.
சுருக்கமா சொல்லணும்னா, செரெனிட்டி அண்ட் ஸ்மால் ஸ்டெப்ஸ் புத்தகம் நீடித்த வளர்ச்சிக்கும் உண்மையான மன அமைதிக்கும் பெரிய விஷயங்களை விட நிலையான, மென்மையான, நோக்கமுள்ள சின்ன செயல்களும் நிகழ்கணத்துல இருக்கிறதும் எவ்ளோ முக்கியம்னு ரொம்ப ஆழமா, அதே சமயம் நடைமுறைக்கு ஏத்த மாதிரி விளக்குது.
ஆமா,
இதுல பெரிய தத்துவங்கள் இல்லாம அன்றாட வாழ்க்கையில நாம ஈஸியா பின்பற்றக்கூடிய வழிகளை காட்டுறதுதான் இதோட முக்கியத்துவத்தை அதிகமாக்குது.
நிச்சயமா. அதோட அணுகுமுறை தான் அதோட தனித்துவமான பலமே. பெரிய இலக்குகளை பார்த்து பயந்து நிக்காம, சரி இன்னைக்கு என்னால என்ன சின்னதா செய்ய முடியுங்கிற கேள்விக்கு எளிய ஆனா சக்தி வாய்ந்த பதில தருது.
இந்த நடைமுறைக்கு ஏத்த தன்மை தான் இந்த புத்தகத்தை இவ்வளவு பேருக்கு பயனுள்ளதா மாத்துது. இது வெறும் தியரி இல்ல, இது ஒரு வாழ்க்கை முறைக்கான வழிகாட்டி மாதிரி.
இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. இது புத்தகத்துல நேரடியா இல்ல, ஆனா அதோட சாராம்சத்திலிருந்து வந்தது. உண்மையான நீடிக்கிற மாற்றங்கிறது நாம தினமும் எடுக்கிற சின்ன ஆனா உறுதியான நோக்கமுள்ள படிகள்ல தான் இருக்குன்னு. முற்றிலும் வேறான நீங்க விரும்புற ஒரு எதிர்காலத்தை உருவாக்குற திறவுகோல் உங்க இன்றைய தேர்வுகள்ல தான் இருக்குங்கிறத உணர்ந்து, இன்று நீங்க விதைக்க போற அந்த ஒற்றை சிறிய ஆனா சக்தி வாய்ந்த விதை அது எதுவாயிருக்கும்? இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சிருந்ததுக்கு ரொம்ப நன்றி. செரெனிட்டி இன் ஸ்மால் ஸ்டெப்ஸ் புத்தகத்தோட இந்த நுண்ணறிவுகள் உங்க சொந்த அமைதி பயணத்துல உங்களுக்கு வழிகாட்டும்னு நம்புறோம். மீண்டும் சந்திப்போம்.